வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறது கோடை காலத்தில் கோழியை பாதுகாப்பாக பராமரிப்பது எப்படின்னு தான். இப்போது வெயில் காலம் வந்துருச்சு, வெயில் ரொம்பவே அதிகமாக இருக்குது, வெப்பமும் அதிகமாக இருக்குது. koli valarppu ரொம்பவே சவாலாக இருக்கும். அதுவும் இல்லாமல் வெயில் அதிகமாக இருக்கிறனால வந்து இறைச்சி சாப்பிட்றவங்களோட எண்ணிக்கையும் குறையும். அதனால் கோழி வளர்ப்பவர்கள் முடிஞ்ச அளவுக்கு இப்போவே வந்து கோழியோட எண்ணிக்கையை குறைச்சிருங்க. கோடை காலத்தில் கோழியை எப்படி பராமரிக்கிறதுன்னு பார்க்கலாம். முதலாவதாக உணவு. உணவு கொடுக்கும்போது நீங்கள் ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க. அரிசி நீங்கள் நான் கோழிகளுக்கு அதிகமாக போடுற மாதிரி இருந்ததுன்னா அரிசி வந்து தண்ணியை அதிகமாக உரியக்கூடியது. கோழி சாப்பிட்ற உணவெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா வந்து இறக்குழியில் வச்சதுக்கப்புறம் தான் வந்து வயிற்றுக்குள்ளே அனுப்பும். இறைக்குழியில் தான் வந்து தண்ணியும் வச்சுருக்கும். ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்புறம் தான் வந்து உள்ளே அனுப்பும். ஆனால் வந்து அரிசி சாப்பிட்றதுனால அரிசி தண்ணி குடிக்கிறதுனால பார்த்துட்டிங்கன்னா வந்து அரிசி இருக்கிற தண்ணி எல்லாமே வந்து உறிஞ்சிருது. அதனால தான் சொல்கிறேன், கோழிகளுக்கு தேவையான தண்ணி அதனால் கிடைக்காது. அதனால் அரிசியை வந்து முந்தின நாள் நைட்டே ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து கோழிகளுக்கு கொடுங்க. வெங்காயம்லாம் பார்த்துட்டிங்கன்னா கிலோ இருபது ரூபாய் தான். அதனால் வெங்காயத்தை தாராளமாக துண்டு துண்டாக நறுக்கி கோழிகளுக்கு போடலாம். அதுக்கப்புறமா காய்கறி கழிவு, அதுக்கப்புறமா தக்காளி, தர்பூசணி இந்த மாதிரி விதையை கூட வந்து நீங்கள் கழிவு கூட நீங்கள் வாங்கி போடலாம். கோழி நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா வெயில் காலத்தில் இரண்டு வகையான நோய்கள் கோழியை தாக்குது. அதில் முக்கியமானது ஒன்று பார்த்துட்டிங்கன்னா வந்து வெள்ளை கழிச்சல், அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா வந்து அம்மை நோய். அம்மை நோய் பார்த்துட்டிங்கன்னா வந்து பெரிய கோழியை விட கோழி குஞ்சுகளை தான் அதிகமாக தாக்கும். அதனால் வந்து கோழி குஞ்சுகளை நீங்கள் பராமரிக்கும் போது அதுக்கு வந்து தண்ணியில் மஞ்சள் தண்ணி கலந்து வைங்க. பெரிய கோழியை தாக்கறதுக்கு அம்மை நோய் வந்து ரொம்பவே குறைவு தான். அது அம்மை நோய் தாக்கினா பெரிய கோழி நான் பார்த்ததில்ல. இருந்தாலும் பரவாயில்ல, தண்ணியில் வந்து மஞ்சத்தூள் கலந்து கோழிகளுக்கு வைங்க. அடுத்ததாக கோழிகளுக்கு பார்த்துட்டிங்கன்னா வெள்ளை கழிச்சல் நோய் தாக்கறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதுக்கு முன்கூட்டியே வந்து ஆர்டிவிகே தடுப்பூசி போட்டுருங்க சம்மர் டைம் ஆரம்பிக்கும் போதே. அதுக்கப்புறமா கோழியோட இடத்த அடிக்கடி சுத்தம் பண்ணுங்க. ஏன்னா வந்து கோழி வந்து ஒரு கோழிக்கு நோய் வந்துருச்சுன்னா நோய் வேகமாக பரவிடும் மற்ற கோழிக்கும். வெயில் காலத்தில் ரொம்பவே அதிகமாக இருக்கும். அதனால தான் சொல்கிறேன், முடிஞ்ச அளவுக்கு கோழியோட எண்ணிக்கையை வந்து சம்மர் டைமில் குறைச்சிருங்க. வாரத்துக்கு இரண்டு முறை மறக்காமல் மஞ்சள் தண்ணியை வந்து கோழிக்கு தண்ணியில் கலந்து கொடுங்க. அதுக்கப்புறமா ஆன்டிபயோட்டிக் மருந்து வந்து வாரத்துக்கு ஒரு டைம் வந்து தண்ணியில் கலந்து கொடுங்க. அதுக்கப்புறமா பார்த்துட்டிங்கன்னா வந்து முடிஞ்ச அளவுக்கு எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு ஈரமாக வந்து ஃபீடு கொடுங்க. ரொம்ப ஈரமானா எல்லா தானியங்களையும் வந்து தண்ணியில் ஊற வச்சு கொடுங்க. அப்போ தான் வந்து அதுக்கான ஜீரணம் வந்து சீராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.